அண்ணா திமுக எதிரி அண்ணா திமுக, இது அனைவருக்கும் தெரியும். அவருக்கு ஏதாவது சொல்ல வேணும், விறுவிறுப்பான செய்தி பத்திரிகையிலும் ஊடகத்தில் வரணும், அதுக்காக அவர் சொல்லிட்டு இருக்காரு. ஏன்னா இல்லைன்னா மக்கள் அவர் மறந்துடுவாங்க, அதுக்காக இப்படிப்பட்ட கருத்தை சொல்லிட்டு இருக்காரு.
போக்குவரத்து துறையில வந்து இப்போ அவுட் சோர்சிங் முறையில் ஆள் எடுக்கிறாங்க, அதை பற்றி
அதை பற்றி நான் தெளிவாக சொல்லிட்டேன். இன்றைக்கி நம்முடைய வலைதளங்கள் வந்திருக்கும், படித்து பாருங்கள்.
சசிகலா அவர்கள் வந்து
இன்றைக்கி வேணுமென்றே திட்டமிட்டு இன்றைக்கு தனியாரிடமிருந்து இன்றைக்கு போக்குவரத்து ஊழியர்களை பணியமர்த்துவது கண்டிக்கத்தக்கது. இன்றைய தினம் நான் வந்து ட்விட்டரில் விட்டுருக்கிறேன்.
சார், சசிகலா அவர்கள் வந்து அதிமுகவை காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்லி
இத்தனை நாள் யார் காப்பாற்றிட்டு இருக்கிறா? இப்போ தான் காப்பாற்ற வந்திருக்காங்களா? இது என்ன ரீஎன்ட்ரி? என்ன வேலைக்கு போகிறதா? எனக்கு வேலைக்கு போயிட்டு இருந்து ஒரு 3 வருஷம் நின்று விட்டு மறுபடியும் வந்து வேலைக்கு சேர்ந்துக்கலாம். 2021 என்ன சொன்னாங்க? நான் பொது வாழ்விலிருந்து விலகி விட்டேன்னு சொன்னாங்க. இப்போ ரீஎன்ட்ரிங்கிறாங்க. இத்தனை நாள் கட்சி காப்பாற்றுனது யார்? தொண்டன்.
நீட் தேர்வு விவகாரத்தில் கடந்த ஆட்சி உங்களை விமர்சனம் பண்ணாங்க. இப்போ 3 வருஷம் ஆயிடுச்சு, ஆனால் இன்னமும் விலக்கு பெற முடியல.
வர்ற 24ஆம் தேதி போராட்டம் வச்சிருக்காங்க.
பெற முடியாது. எப்படி பெற முடியும்? இப்போ நீட் தேர்வு குறித்து நீங்கள் ஒரு கேள்வி கேட்டுக்கிறீங்க. இன்றைக்கி 40 நாடாளுமன்ற, பாண்டிச்சேரி உட்பட 40 நாடாளுமன்ற உறுப்பினர் திமுக கூட்டணியை சேர்ந்தவர் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. கடந்த முறை 39க்கு 38 பேர் வெற்றி பெற்றாங்க. அப்பொழுதாவது நாடாளுமன்றத்தில் மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்து நீட் தேர்வுக்கு ஒரு பரிகாரம் தேடி இருக்கலாம். அப்பவும் விட்டுட்டாங்க. இப்போ 40 நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள், பாண்டிச்சேரி சேர்ந்தவர்கள் வழங்கியிருக்கிறார்கள் திமுக கூட்டணிக்கு. இப்பொழுதாவது நாடாளுமன்றத்திலே தமிழ்நாட்டு மக்களுடைய குரலை அழுத்தமாக நாடாளுமன்றத்திலே தெரிவித்து அழுத்தம் கொடுத்து நீட் தேர்வுக்கு விலக்கு பெற வேண்டும்.
இல்ல போராட்டம் அறிவிச்சிருக்காங்க.
ஏன்னா அவங்களுக்கு தான் அந்த அதிகாரம் இருக்குது, எங்கிட்ட அந்த அதிகாரம் இல்லை.
ஐயா போராட்டம் அறிவிச்சிருக்காங்க. 24ஆம் தேதி போராட்டம்
வெறும் போராட்டம் பண்ணி இதெல்லாம் கண் துடைப்பு. இங்கே போராட்டம் பண்ணி என்ன பண்ணுறது? எந்த இடத்துல போராட்டம் பண்ணணுமோ அந்த இடத்துல போராட்டம் பண்ணணும். இது காவிரி நதிநீர் பிரச்சனை வந்தது. அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட்டணியில் தான் இருந்தது. உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பை மத்திய அரசு காலம் கடத்தியது. அதை கண்டித்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்ற 37 பேர் ஒருமித்த கருத்தோடு தமிழ்நாட்டு விவசாயியுடைய கருத்தாக, தமிழ்நாட்டு மக்களுடைய குரலாக நாடாளுமன்றத்தில் ஒலித்து உச்சநீதிமன்ற தீர்ப்பை விரைந்து செயல்படுத்த வேண்டும் என்று 22 நாட்கள் அவையை ஒத்தி வைத்தோம். இது மக்களுக்கு செய்த தியாகம். ஓட்டு போட்ட மக்களுக்கு நாங்கள் விசுவாசமாக இருந்தோம். இன்றைய ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட மாடல் ஆட்சி சொல்லி இங்கே போராட்டத்தை நடத்தி இதனால் என்ன பயன்? இப்பொழுது மக்கள் உங்களுக்கு அந்த வாய்ப்பை தந்திருக்கிறாங்க. மீண்டும் நாடாளுமன்றத்திலே இந்த நீட் விலக்கு, நீட் ரத்து குறித்து நாடாளுமன்றத்திலே 40 நாடாளுமன்றம் இருக்கிறீங்க. அதில் அது இந்தியா கூட்டணி, இந்தியா கூட்டணி அடிக்கடி சொல்லிட்டு இருக்கார். இந்தியா கூட்டணியில் அதிகமான இடங்களில் வெற்றி பெற்றுக்கிறீங்க, பல கட்சி சேர்ந்தாலும் வெற்றி பெற்றுக்கிறீங்க. அவர்களும் துணை கொண்டு நாடாளுமன்றத்தில் அழுத்தம் கொடுத்து நீட் தேர்வை ரத்து செய்வதற்கு இந்த அரசு, விடியா திமுக அரசும் அதோட திமுக கட்சியுடைய தலைவர் திமுக கட்சியும் பாடுபட வேண்டும்.
இல்ல விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல அதிமுக வந்து போட்டியிடாம இருக்கிறது வந்து பாஜகவுக்கு கூட்டணிக்கு வந்து மறைமுகமா ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி
சசிகலா வந்து
ஏங்க, நான் தான் விளக்கம் கொடுத்துட்டேன்.
இருக்கு.
எங்கள் கட்சியை பற்றி பேசுறதுக்கு அவருக்கு ஏன் அவ்வளோ பதற்றம், தோல்வி பயமா அவங்களுக்கு? அண்ணா திமுக களத்திலிருந்து விலகி இருக்குது. நீ ஏன் பயப்படுற? அண்ணா திமுக பற்றி நீ ஏன் கவலைப்படுற? கவலைப்பட வேண்டியது நாங்கள். நீ ஏன் அவ்வளோ அக்கறை இருக்குது உங்களுக்கு? எதுக்கு பதற்றம்? ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல், விழுப்புரம் நாடாளுமன்ற தேர்தலில் விக்கிரவாண்டி தேர்தல் வருது. அதில் 6800 ஓட்டு தான் வெற்றி பெற்ற வேட்பாளருடைய அதிமுக வேட்பாளர் குறைத்த வாக்குகள் பெற்றிருக்கிறார். எங்களுடைய வாக்கு என்னென்னு தெரியும். ஆகவே இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிடாததற்கு காரணம் நடந்து முடிந்த ஈரோடு தேர்தல் உங்களுக்கெல்லாம் தெரியும். எந்த ஊடகம் பத்திரிகையும் கேட்குறீங்களா? அதை யாரை பற்றியும் கேட்க மாட்டேங்கிறீங்க. இதே RS Bharathi பேட்டி கொடுக்குறார், ஒரு கேள்வி கேட்குறீங்களா? 36 இடத்துல கூடாரம் அமைச்சு, நான் தான் ஏற்கனவே சொன்னதை போல் ஆடு மாடுகளை பட்டியலை அடைப்பதை போல வாக்காளை அழைத்து வந்து காலையில் அமர வைத்து மாலை விடுவிக்கிறாங்க. எங்கே போய் வாக்காளர் சந்திரிச்சு நாங்கள் வாக்கு கேட்குறது? ஆகவே தான் நாங்கள் இந்த தேர்தலை புறக்கணிச்சிருக்கிறோம். அது மட்டும் இல்லை, இன்னும் RS Bharathi சொல்ல, இது மத்திய அரசு நடத்துகிற தேர்தல். மத்திய அரசு தான் தேர்தல் நடக்குது, மாநில அரசு அதிகாரி தான் தேர்தல் நடத்துகிறாங்க.